புலி படத்துக்கு பதினஞ்சு கோடி ரூபா வாங்கினதை வருமான வரியில வரித்துறையில மறைச்சிட்டாருன்னு சொல்லி அவங்க கண்டுபிடிச்சு, வருமான வரித்துறையில நீங்க வந்து ஆதார் கார்டை வச்சுக்கிட்டு இவங்க எங்கெல்லாம் அக்கௌண்ட் இருக்கு எல்லாத்தையும் பார்த்துருவான்.
ம். ம்.
கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு கோர்ட்ல போய் அங்க டெல்லியிலேருந்து வக்கீல்லாம் வர வச்சு இருபது லட்ச ரூபா செலவு பண்றாரு வக்கீலுக்கு.
ஆ. இருபத்தஞ்சு லட்சம் வரி கட்ட மாட்டேன்னு இருபது லட்சம் செலவு பண்ற.
ஆமா, உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய மருத்துவர் டாக்டர் என்பவர் அஞ்சு ரூபா வாங்கினா போதும்.
ம்.
இவர் ஒரு படத்துக்கு இருநூறு கோடி நூறு கோடி வாங்குவாரு. ஏன் ஏன் அஞ்சு ரூபா வாங்கிட்டு ஒரு படத்துல நடிக கூத்தாடிய கூத்தாடியா வச்சுங்கடா, தலைவர் ஆக்கிடாதீங்கன்னு சொன்னான். அவருக்கு தெரிஞ்சிருக்கு என்னைக்கோ ஒரு நாள் vijay இந்த மாதிரி அரசியலுக்கு வருவாருன்னு.
அருமை சார்.
நாலா பக்கமும் எதிரிகள், அனுசரணையா இருந்த அதிமுகவே இப்போ வந்து நீங்களா கொண்டு போய் பகைச்சிட்டீங்க.
பகைச்சுக்கிட்டீங்க. ம்.
இப்போ எடப்பாடியார் கேட்கிறாரு, நந்தவனத்தில் ஓராண்டி அவன் நாள் ஒரு விதமாக குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி. கூத்தாடி கூத்தாடி இவரை கூத்தாடி நம்ம சொல்லல, இவர் கூத்தாடி அரசியல் கூத்தாடி தவெக என்கிற அந்த சட்டியை போட்டு உடைத்து விட்டார்.
ம்.
கூப்பிட்டு கண்டிச்சு இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணக்கூடாது, அரசியல் இதெல்லாம் எந்த மாதிரி விளைவுகளை ஏற்படுத்தும்னு சொல்லி vijay அவர்கள் வந்து புஸ்ஸி ஆனந்தோட வந்து கண்டித்து ரெண்டு கோடி டிடி வேண்டாம், தேர்தல் முடிவு வந்த உடனே சட்டி சுட்டதாடா கை விட்டதாடா.
ம். ம்.
ஏங்க பன்னெண்டு சீட் நீங்க ரம்மி ஆடும்போது பதிமூணு சீட்டு வச்சு ஆடுறீங்கன்னா பதிமூணும் ஜோக்கரா இருந்தா எப்படிங்க ஆடுறது?
ம். ம். Spectrum Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்று நிகழ்ச்சியில் நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திருசக்தி சுந்தராமன் ஐயா உடன் இருக்கிறார். அவரிடம் கேட்பதற்கு பல கேள்விகள் இருக்கின்றன, வாருங்கள் கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்தி சார், சொல்லுங்க.
சார், நடக்கக்கூடாத அந்த நாற்பத்தோரு மரணங்கள் நிகழ்ந்தப்ப ஒட்டுமொத்த கட்சியே போயிட்டாங்கன்ற கடும் விமர்சனம் எழுந்தப்ப முதல் ஆளாக நீங்க சொன்ன மாதிரி குரல் கொடுத்தது எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். அப்படிப்பட்ட நபரை எதிர்த்து, அந்த இயக்கத்தை எதிர்த்து அதிமுக ஒரு ஊழல் கட்சின்னு சொல்ற அளவுக்கு நடிகர் vijayக்கு வந்து எது வந்து உந்து சக்தியா இருக்கு? எதனால் அவர் இப்படி செய்கிறார்?
ஒரு உந்துதலும் இல்லை, அவர் ரொம்ப ஓவர் கான்பிடென்டா இருக்காரு.
ம்.
கூட்டத்தை பார்த்து விட்டு அவ்வளவும் வந்து வாக்கு வாக்குகளாக வந்துவிடும் என்ற ஒரு குருட்டு நம்பிக்கையில் இருக்கிறார். இது என்னுடைய கணிப்பு. அதனால அவர் ஓட்டே வாங்க மாட்டார்னு நான் சொல்லலை. நான் அவர் முதல் முதலாக இப்போ கட்சி ஆரம்பிச்சு இப்போ மூணு வருஷம் ஆக போகுது, இப்போ ஒரு கொண்டாட்டம் வச்சிருக்காரு.
ஏறத்தாழ தீவிரமா அப்படின்னு சொன்னா ரெண்டு வருஷம்னு வச்சுக்கலாம். இந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாலேருந்தே நான் வந்து பல சேனல்களில் பேசும்போது நான் பத்துலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்குவார். பத்து பன்னெண்டு பர்சன்ட், அதிகபட்சம் பதினஞ்சு பர்சன்ட்.
நாளுக்கு நாள் ஆதவ அர்ஜுனா அதை ஏத்திக்கிட்டே இருக்கார் சார். முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு, இப்ப நாற்பது வந்து நிக்குது. நாற்பது சதவீதம் ஓட்டு வாங்க முடியல.
எந்த ஆதவ அர்ஜுனா சில மாதங்களுக்கு முன்னால வரைக்கும் திருமாவோட கட்சியில இருந்துகிட்டு அதிகாரத்தில் பங்கு வேணும்னு கேட்டு அந்த ஆளை சிக்கல்ல மாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியேறி vijay கட்சிக்கு வந்த அந்த ஆதவ அர்ஜுனா.
ம். ம்.
ஏங்க அவர் பேச்சை நம்புறீங்க? நாற்பத்தி ஏழு வருஷமா பத்திரிகை உலகத்துல இருக்கேன், பதினஞ்சு வருஷமா அரசியல் பத்திரிகை நடத்துறேன், அரசியல் ஏதோ கொஞ்சம் தெரியும், நான் சொல்றதை நம்ப கூடாதா? இன்னைக்கு வந்து ஆதவ அர்ஜுனா அவர் லாட்ரியில வந்தாரு, இல்ல லாட்ரி சீட்டு வச்சுக்கிட்டு வந்தாரு, அதனால சொல்றேன்.
ஆ.
அப்ப அவரை நம்புறீங்க, என்ன நம்ப கூடாதா?
சரியான ஓம சார்.
பன்னெண்டு பத்துல இருந்து பன்னெண்டு பர்சன்ட் வாங்குவாரு.
ம்.
அதிகபட்சமாக வாங்கினால் சூழ்நிலைகள் கூட்டணி அந்த இதெல்லாம் அந்த கூட்டணி ஒன்று ஒன்று ஒரு ஒரு செட்டப் வரும்போது அந்த வித்தியாசங்களில் வரும்போது பதினஞ்சு பர்சன்ட் வாங்குவாருன்னு சொல்றேன்.
ம்.
ஏம்மா அதுல நான் என்ன நிர்மல் குமாரா நாற்பது பர்சன்ட் வாங்குவாரு.
ம்.
ஒரு ஒரு ரேஷன் கார்டுக்கு ஒரு வீட்டில் ஒரு இளைஞர் ஓட்டு போட்டால் நாற்பது பர்சன்ட், ரெண்டு கோடி ரெண்டே கால் கோடி. அப்பதான் நான் வேற ஒரு நிகழ்வுல கேட்டேன், மறுபடியும் இங்கே பேசுறதுனால கேட்க வேண்டி வருது.
ம்.
ஒரு குடும்பத்துல மூணு பேரும் நாலு பேரும் இருக்காங்க. அதுல ஒருத்தர் வந்து vijayக்கு போட்டுறாரு இளைஞர். இப்போ பாக்கி மூணு பேர் வேற யாருக்கோ திமுகவுக்கு போடணும், இல்லை அதிமுகவுக்கு போடணும், இல்லை seemanுக்கு போடணும்.
ம். ம்.
மூணு கூட்டணிகள்ல அந்த மூணு அணிகள்ல ஏதோ ஒரு அணிக்கு போடுறாங்க.
ம்.
ஒன்று ஒரு ஓட்டு, நாலுல ஒரு ஓட்டு, இல்லை மூணுல ஒரு ஓட்டு. ஒரு குடும்பத்துல குறைந்தபட்சம் மூணு பேர் இருப்பாங்க.
ம்.
புருஷன் பொண்டாட்டி, ஒரு அம்மாவோ ஒரு குழந்தையோ வச்சா நாலு பேர் வச்சுங்க.
ம். ம்.
நாற்பது ஒரு ஓட்டு வந்தா நாற்பது பர்சன்ட்னா இப்ப நாலு ஓட்டையும் சேர்த்தா நூத்தி அறுபது பர்சன்ட் வருதே ஐயா.
ம்.
நூத்துக்கு மேல வந்தா அதுக்கு பேர் பர்சன்டேஜ், சதவீதம்னு சொல்லக்கூடாது.
அவங்களுக்கு எல்லாம் சாத்தியம் சார். ஏன்னா நாலு தொகுதியில நிக்கலாம்னு சொல்லியிருக்காரு புஸ்ஸி ஆனந்த். அது மாதிரி நூத்தி அறுபது சதவீதம் சாத்தியம்னு நினைக்கிறேன்.
அது மாதிரி அது சொன்னார். அவன் ரெண்டு தான் வந்து சட்ட அமைப்புல இருக்குதுன்னு தெரியல அவருக்கு.
ம். ம்.
அவர் ஒரு தடவை எம்எல்ஏவாக தான் புஸ்ஸியில இருந்திருக்காரு.
எம்எல்ஏ மாதிரி இருந்தவர். ம்.
எதனால வந்து அவர் அங்கிருந்து இங்க Tamil Nadu க்கு அமிச்சாங்கன்றது இப்ப புரிஞ்சிருச்சு நமக்கு.
ம்.
அது அது மட்டும் இல்லாம அவருடைய நிர்வாகிகள் தொண்டர்கள்லாம் பாருங்க, டாட்டியா கேட்டா சொல்ற இருநூத்தி அறுபத்தி ஏழு தொகுதியிலையும் நாங்க ஜெயிச்சிருவோம்.
ம்.
கர்நாடகா, கேரளா, ஆந்திரா எல்லாத்தையும் ஜெயிச்சிருப்பாங்க போல இருக்கு.
சரி.
இப்படி இந்த முதிர்ச்சியில இருக்கிறவங்க என்ன வந்து எந்த அளவுக்கு வந்து தேர்தல் களத்தில் வந்து அது எப்படி எடுபடும்?
ம். அவர் ஒரு அரசியல் சாணக்கியரா பாக்குறாங்க சார் தவெகவினர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களை.
அரசியல் சாணக்கியருங்கிறவர் வந்து ஒரு மிகப்பெரிய மகான்.
சாணக்கியர். ஆ.
சாணக்கிய நீதினு எழுதினவர்.
ம்.
இந்தியாவிலேயே இவர் அரசியல் சாணக்கியர் அமித்ஷாவை சொல்லுவாங்க, ஒரு காலத்துல ஐயா KARUNANITHI அவர்கள் கூட சொல்லுவாங்க.
ம்.
அப்படி அதாவது அந்த நெளிவு சுழிவுகள் சரியாக துல்லியமாக தெரிந்தவர் என்று.
ம்.
தயவு செய்து சாணக்கியர் என்ற பெயரை அவமானப்படுத்த வேண்டாம் என்று உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அவர் வந்து நீதி எழுதினாரு, இவர் நிதி வாங்குறாரு அப்படின்ற ஒரு புகார் தான் எழுந்திருக்கு.
ரெண்டு கோடி டிடி கேட்குறாங்க.
ஆஹ் குறிப்பா இந்த தவெக கட்சியில தவெக கட்சியில போட்டி போடக்கூடிய வேட்பாளர்கள்கிட்ட இரண்டு கோடி ரூபாய் கட்சி நிதியா டிடி எடுத்து கொடுக்கணும்.
அப்புறம் என்னங்க ஊழல்?
அது மட்டும் இல்லாம இது தலைமைக்கு தெரிஞ்சு கண்டிச்சதாகவும் ஒரு ஆர்டிக்கல் வந்து ஜூனியர் விகடன்ல வந்திருக்கு.
அதுதான் சொல்றேன். இல்ல வந்திருக்கு.
இதை பற்றிய தங்களுடைய கருத்து?
இது வரைக்கும் நீங்க சொன்னது வந்து சரியான கருத்து, அதாவது தகவல் சரியான தகவல்.
ம். ம்.
அதுக்கப்புறம் அதுக்கு மேல உள்ள டெவலப்மெண்ட்டையும் சொல்லிடுறேன்.
ம்.
கூப்பிட்டு கண்டிச்சு இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணக்கூடாது, அரசியல் இதெல்லாம் எந்த மாதிரி விளைவுகளை ஏற்படுத்தும்னு சொல்லி vijay அவர்கள் வந்து புஸ்ஸி ஆனந்தோட வந்து கண்டித்து ரெண்டு கோடி டிடி வேண்டாம், ஒரு கோடி வாங்கினா போறோம்னு சொல்லியிருக்காருன்றது இன்னைக்கு காலையில வந்த செய்தி.
ம். ம். ரெண்டு கோடி வேணா ஒரு கோடி வேணும்.
ஆ,
ஊழல்லாம் பத்தி பேசுனாங்க, அதிமுக ஊழல் பத்தி எல்லாம் பேசுனாங்க. இன்னும்
இதைத்தான் நான் சொல்றது. அது ரெண்டு கோடியா இருந்தான்னா ஒரு கோடியா இருந்தான்னா நீங்க சீட்டுக்கு காசு வாங்குறீங்க.
ஆஹ்
ஏங்க ஜனநாயகன் படத்துக்கு அது வந்ததோ வரலையோ, வரப்போகுதோ வர எப்போ வருதோ வந்துட்டு போட்டோம், இன்னைக்கு வந்தாலும் நம்ம பார்த்து ரசிக்க போறோம், நல்லா இருந்தா பார்த்து ரசிக்க போறோம், அது விட்டுருங்க.
ம்.
இரநூத்தி இருபத்தஞ்சு கோடி வாங்கினாருன்னு சொல்றாங்க இந்த படத்துக்காக. ஆஹ் எனக்கு தெரிஞ்சு அவர் நூறு நூற்றம்பது கோடின்னு கொஞ்ச நாளாக வாங்கிட்டு இருக்காரு. இந்த தடவை இரநூறுன்னு கூட வாங்கியிருக்கலாம்.
சார், ஆயிரம் கோடி சம்பளத்தை விட்டுட்டு வந்திருக்கிறதா செங்கோட்டையன் அவர்கள் பேட்டி கொடுக்குறாரு சார்.
இதெல்லாம் இல்லை. அப்ப என்ன என்னத்துக்கு வரீங்க?
சார், அவதாரோடைய ஒட்டுமொத்த கலெக்ஷனே ஆயிரம் கோடி தான் சார் இருக்கும், சம்பளமே ஆயிரம் கோடி விட்டுட்டு வந்திருக்காருன்னு சொல்றாரு செங்கோட்டையன் அவர்கள்.
அதை விட சரிங்க, ரைட்டு சொல்றாரு. என்ன வருஷத்துக்கு நாலு படமா நடிக்க போறாரு?
ம்.
எந்த காலத்துல வந்து வருஷத்துக்கு நாலு படம் அந்த மாதிரி வந்திருக்காங்க?
ம்.
அதெல்லாம் வருஷத்துக்கு நாலு படம் நடிச்சதெல்லாம் MGR சிவாஜி காலத்தோட போச்சு.
ம்.
அவங்க வருஷத்துக்கு ஆறு படம் எட்டு படம்லாம் நடிச்சிருக்காங்க. இப்ப வர அந்த மாஸ் ஹீரோக்கெல்லாம் வருஷத்துக்கு ஒரு படம் வந்தாலே அதுதான் ஆவரேஜா சராசரியா பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் தான் வருது.
பெரிய விஷயம். ம். ம். ம்.
அந்த மாதிரி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில ஆயிரம் கோடி செங்கோட்டையன் அவர் என்னங்க பண்ணுவாரு? அவர் வந்து ஆஹ் ஏதோ ஒரு சொல்றாங்க நம்பி வந்துட்டாரு.
ம்.
இங்க வந்தா ஒரு ஆலோசனை, இந்த தேர்தல் அறிக்கை பத்தி அவங்க ஆலோசனை குழு கூட்டத்துல செங்கோட்டையன் வந்து நான் என்ன இது வந்து எப்படி வந்து இந்த ஜனநாயகன் விஷயத்தையும் இந்த சிபிஐ விஷயத்தையும் கையாளணும்னு ஆலோசனை சொல்றேன்னும் போது vijay அவர்களே வந்து கொஞ்சம் நீங்க வெளியில இருங்கன்னு சொன்னதாக தகவல்.
ம்.
இதுவும் வந்து ஒரு பத்திரிகை தகவல், ஒரு பத்திரிகையில கிசு கிசு தகவல், ஒரு நாளிதழ்.
ம். வெளியே அனுப்பிட்டீங்களா சார்? வெளியே அனுப்பிட்டாங்க.
ஆஹ் கொஞ்சம் வெளியில இருங்கன்னா என்ன அர்த்தம்? கெட் அவுட்டுன்னு கெட் அவுட்டுன்னு அர்த்தம்.
வெளியே போங்கன்னு தான் அர்த்தம். ஆஹ்.
அது ரொம்ப நம்ம மரியாதையா அவங்க அப்படி சொன்னாங்க, நம்ம கொஞ்சம் பிளண்டா சொல்றோம்.
ம். ம்.
அப்போ செங்கோட்டையனுக்கு அங்க என்ன மாதிரி ஒரு மரியாதை இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு.
ம்.
அதே நான் இந்த ஏற்கனவே கூட சொல்லியிருக்கேன், ஒரு மா ஒரு மாவட்ட செயலாளரை கூப்பிட்டு கோயம்புத்தூர்ல கூப்பிட்டு பேசுனா அவர் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு. மூணு தடவை கூப்பிட்டு மூணு தடவையும் எடுக்கல. இவர் ஃபோன் பண்றாரு புஸ்ஸி ஆனந்த், யாருக்கு?
ம்.
செங்கோட்டையனுக்கு.
ம்.
மாவட்ட செயலாளரை கூப்பிட்டீங்களாமே, என்ன விஷயம் அப்படின்னா என்ன அர்த்தம்? மாவட்ட செயலாளர் அங்கே ஃபோன் பண்ணி எடுக்கலை, எதுக்குன்னு தெ தெரியல, எடுக்கலாமா கூடாதான்னு கேட்குறாரு.
நான் எடுக்கல, என்னன்னு கேளுங்க. ஆ.
இவர் ஃபோன் பண்றாரு.
ம்.
இப்படி செங்கோட்டையனுக்கு இப்படி ஒரு நிலைமை தேவையா? ம், இங்க இருந்த இடத்துலயே வந்து இதுக்கு அந்த பருத்தி குடவுன்லயே இருந்திருக்கலாமே,
பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்தாரு. ம்.
ஆஹ் பருத்தி மூட்டை குடவுன்லயே இருந்திருக்கலாமே, அங்க ஒரு ஏதோ ஒரு மரியாதை இருந்ததே, அந்த மரியாதையை வந்து தக்க வச்சிருக்கலாமே அப்படிங்கிறதான்.
ம். ம்.
இங்க வந்து கடைசியில சில பேர்கள்லாம் வந்து விதி வழி அது அது தானே இழுத்துட்டு போகும், அதுக்கு என்ன பண்ண முடியும்?
ம்.
அந்த மாதிரி வந்து இங்க வந்து சிக்கிக்கிட்டாரு. சிக்கிய செங்கோட்டையன் அப்படின்னு வச்சுக்கலாம்.
ம்.
ஆஹ் அப்படி வந்து இப்போ வந்து இங்கிருந்து மறுபடியும் இப்போ வேற எங்கேயும் போக முடியாது.
நிச்சயமா முடியாது.
ஆமா, அவர் யோசனை பண்ணியிருப்பார், இதுக்கு பதிலாக வைத்திலிங்கம் போன மாதிரி திமுகவுக்காவது போயிருக்கலாமா?
ம்.
அதான் வைத்திலிங்கம் தஞ்சாவூர் மாநாட்டுக்கு செலவு பண்ணாரு, செங்கோட்டையன் செலவு பண்ணுவாரா?
ம்.
இதெல்லாம் நிறைய விஷயங்கள், அரசியல் நுணுக்கங்கள் அங்கங்க இருக்கும் நம்ம.
ம்.
என்னன்னால் இந்த vijay வந்து இப்போ ஊழல்லாம் பேசுறாருல, புலி படத்துக்கு பதினஞ்சு கோடி ரூபா வாங்கினதை வருமான வரியில வரித்துறையில மறைச்சிட்டாருன்னு சொல்லி அவங்க கண்டுபிடிச்சு, வருமான வரித்துறையில நீங்க வந்து ஆதார் கார்டை வச்சுக்கிட்டு இவங்க எங்கெல்லாம் அக்கௌண்ட் இருக்கு எல்லாத்தையும் பார்த்துருவான், இதை பார்த்து கண்டுபிடிச்சு அது மறைச்சிட்டாருன்னு சொல்லி ஒன்றரை கோடி ரூபா பத்து பர்சன்ட் வந்து அபராதம் வச்சு.
ம்.
ஏங்க நீங்க மறைச்சது உங்க தப்பா இருக்கலாம், ஆடிட்டர் தப்பா இருக்கலாம், ஆக மொத்தம் உங்க தரப்புல. ஆடிட்டர் தப்பு பண்ணாலும் நம்ம ஆடிட்டர்னா நம்ம தான் அது பொறுப்பு. ஆடிட்டரா பணம் கட்ட போறாரு, வரி நம்ம தானே கட்டணும்.
ம்.
ஆனாலும் வந்து கட்ட வேண்டியதானே. உயர்நீதிமன்றத்துக்கு போயிருக்காரு, கட்ட மாட்டேன்னு. இப்படிதான் முன்னால் ஒரு ஒரு வெளிநாட்டு கார் ஒன்று வாங்கினாரு.
ம். சொகுசு கார்.
அந்த கார் வாங்கினதுல அந்த வரி அந்த அந்த நிறைய பேர் வாங்கினாங்க.
ஆ.
இந்த அதாவது புது காரை வந்து செகண்ட் ஹேண்ட் கார்னு சொல்லி அது ஒரு போலி இன்வாய்ஸ் அந்த அலெக்ஸ்ன்னு ஒருத்தர் மாட்டினாரு, ஒரு கேரளாக்காரர் மாட்டினார், ஒரு புரோக்கர்.
ம். ஆ.
நிறைய பேருக்கு அவர் பண்ணி கொடுத்தாரு.
ம்.
அதுல நம்ம துணை முதல்வரும் அதுல அடக்கம், அந்த லிஸ்ட்ல வராரு.
ம். ம்.
சரி ரைட்டு, ஏதோ வாங்கினாரு, ரைட்டு. அதுல வந்து இருபத்தாறு லட்சமா நம்ம வரி கட்டணும்.
அவ்வளவுதான், இம்போர்ட் டாக்ஸ் கட்ட மாட்டேன்னுட்டார்.
ஆமா, கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு கோர்ட்ல போய் அங்க டெல்லியிலேருந்து வக்கீல்லாம் வர வச்சு இருபது லட்ச ரூபா செலவு பண்றாரு வக்கீலுக்கு.
ம். ஆ. இருபத்தஞ்சு லட்சம் வரி கட்ட மாட்டேன்னு இருபது லட்சம் செலவு பண்றேன்.
ஆமா, அப்போ உங்களுடைய எண்ணம் என்ன?
வரி கட்ட மாட்டேன்
வரி கட்ட மாட்டேன், வரி கட்ட மாட்டேன்னு யாருக்கு போய் சேர வேண்டியது? அரசு அப்படின்னு சொன்னா கூட அரசு என்பது வரி என்பது மக்களுடைய பணம்.
மக்களுக்கு. ம்.
நான் அப்ப அரசு பணம் திமுக அரசு செலவு பண்ணுதுன்னா அவங்க வீட்டுல இருந்து எடுத்துட்டு வர்றாங்க, இல்ல கட்சி நிதியிலேருந்து எடுத்துட்டா செலவு பண்றாங்க? இல்லையே. அரசு பணம் என்பது மக்களுடைய வரி பணம். எந்த அரசு எந்த ஆட்சி நடைபெற்றாலும் அரசு செலவு என்பது மக்களுடைய வரி பணம் அல்லது அரசுடைய வருவாய், எல்லாம் ஒண்ணுதானே, மக்கள் பணம் தானே.
ம்.
அது டாஸ்மாகாக இருந்தாலும் வருவாய்த்துறையாக இருந்தாலும் எந்த துறையாக இருந்தாலும் சரி, நான் சொல்றது அரசு வருவாய் அப்படிங்கிறது மக்களுடைய பணம் அப்படின்னு பொதுவான ஒரு அந்த வகையில நீங்க அந்த இருபத்தாறு லட்சத்தை கட்டிட்டு போக வேண்டியதானே.
இருபது லட்சம் கொடுத்து வக்கீல் வச்சு அப்போ மக்களுக்கு அது போய் சேரக்கூடாது. இப்படிப்பட்ட எண்ணம் உள்ளவர் நான் ஒரு பைசா கூட தொடமாட்டேன், ஊழல் செய்ய மாட்டேன், யாரையும் ஊழல் செய்யவும் விடமாட்டேன். இது இந்த பஞ்சு டயலாகெல்லாம் நாங்கள் நிறைய கேட்டுட்டோம் சினிமாவில் உங்ககிட்ட இருந்தே.
ம்.
அஞ்சு ரூபாய்க்கு அது என்ன படம்?
வைத்தியம்.
சர்க்காரா? மெர்சல் படமா? ஆமாம், ரைட்டு.
ம்.
இந்த படம் பேரே மெர்சல், ரைட்டு, அது ஓகே.
ம்.
அஞ்சு ரூபா எம்பிபிஎஸ் ஆறு வருஷம். அதுவும் இப்போவாவது வந்து நீட் தேர்வில் வந்து நீட் தேர்வு மூலமாக வரும்பொழுது அரசு பள்ளி, அது கூட எடப்பாடி அவர்களுடைய ஆட்சியில ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்ட் வந்து கொண்டு வந்ததுனால அதுக்கு முன்னால அரசு பள்ளியிலிருந்து மெடிக்கல் சீட்டு வாங்கினவன் வந்து சிங்கிள் டிஜிட்ல Tamil Nadu பூரா, அதாவது எட்டு ஒன்பது ஏழு எவ்வளோ பேர் தான் அரசு பள்ளியிலேருந்து வந்தவன்.
மெரிட்ல வர்றாங்க. ம். நிச்சயமா. அருமை சார். ம். ம். ம்.
இப்பொழுது நீட் தேர்வில் இந்த அரசு பள்ளிக்காக ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்ட் ஒதுக்கீடு மூலமாக எழுநூறு வரைக்கும் வந்து நானூறாயிருந்து எழுநூறு வரைக்கும் உயர்ந்து விட்டது.
எழுநூறு. ம்.
ஏழு எழுநூறு ஆயிடுச்சு. Thanks to Edappadi,
அருமை சார். ம்.
இல்லையா?
ம்.
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இப்போவா அப்படி இருக்கு. இந்த மெர்சல் வந்த ப அப்பெல்லாம் வந்து அந்த பீரியட்ல நீட், இவர் தான் நீட் தேர்வை, இவரும் திமுக எப்படி நீட் தேர்வை எதிர்க்கிறதோ அதே மாதிரி இவரும் நீட் தேர்வை எதிர்க்கிறார்.
ம். ம்.
மினி திமுக தானே, ஆனாலும் வந்து எதிர்க்கிறாரு.
ஆமா. ம்.
ரைட்டு. இது எதிர்க்காத போது குறைந்தபட்சம் நாற்பது ஐம்பது லட்சம் ஒரு சீட்டுக்கு, மெடிக்கல் சீட்டு.
நிச்சயமா, நிச்சயமா.
நீங்க அதுவும் வந்து எம்டி, அதாவது முதுகலை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கோடி மூணு கோடி.
கோடி. ஆமா. ம்.
நம்ம நேரடியா சில தகவல்கள் நமக்கு தெரியும், அது கல்லூரிகள் பெயர்லாம் வேண்டாம், எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான்.
ம். ம்.
அப்படி வரக்கூடிய சமயத்துல அவன் ஆறு வருஷம் ஐம்பது லட்சமோ ஒரு கோடியோ ரெண்டு கோடியோ மூணு கோடியோ கொடுத்து அதை தவிர ஃபீஸ் கட்டி கஷ்டப்பட்டு படிச்சுட்டு வந்திருக்கான். அவன் அஞ்சு ரூபாய்க்கு வைத்தியம் பார்க்கணும்.
ம்.
இவர் ஒரு படத்துக்கு இரநூறு கோடி நூறு கோடி வாங்குவார். ஏன் ஏன் அஞ்சு ரூபா வாங்கிட்டு ஒரு படத்துல நடிக, நல்லா மக்களுக்காக மக்களுடைய என்டர்டெயின்மெண்ட்டுக்காக தானே நடிக்கிறீங்க. அஞ்சு ரூபா, வெறும் அஞ்சு ரூபா, அஞ்சு ரூபா பார்த்துட்டு வைத்தியமே உயிர்.
ம்.
அதாவது எம் ஆர் ராதா ஒரு படத்துல சொன்னார், இதுவும் நான் ஏற்கனவே வெளியில சொன்னதுதான் வேற நிகழ்வுல.
ம். ம்.
மூட்டை தூக்குறவன் ஒரிஜினலா மூட்டை தூக்குறவன் மூன்று ரூபா கூலி வாங்கிட்டு மூட்டை தூக்குறான்.
ம்.
ஆனா மூட்டை தூக்குறவன் மாதிரி நடிக்கிற நாங்க மூணு லட்சம் ரூபா வாங்குறோம். அப்ப மூணு லட்சம் ரூபான்றது பெரிய பணம்
அருமை. உண்மை சார். ம்.
ஒரு ஒரு பீரியட்ல, அவர் பீரியட்ல.
ம்.
என்ன சொல்றாருன்னா, கஷ்டப்பட்டு மூட்டையை தூக்குறவன் உண்மையில மூன்று ரூபா தான் வாங்குறான்.
ம்.
நாங்க சும்மா உள்ளுக்குள்ள ஒரு அட்டையோ பஞ்சோ வச்சுக்கிட்டு நாங்க வந்து தூக்குற மாதிரி நடிக்கிறதுக்கு மூணு லட்ச ரூபா கொடுக்குறீங்க.
பஞ்சு வச்சு ஆ. ம்.
ஏன்டா வந்து இந்த மாதிரி ப கூத்தாடிங்க பின்ன கூத்தாடி, அவரே சொன்னது, கூத்தாடிய கூத்தாடியா வச்சுங்கடா, தலைவர் ஆக்கிடாதீங்கன்னு சொன்னான்.
ம்.
அவருக்கு தெரிஞ்சிருக்கு என்னைக்கோ ஒரு நாள் vijay இந்த மாதிரி அரசியலுக்கு வருவாருன்னு.
அருமை.
சார். ம்.
இல்லை ஏன்னு கேட்டா இப்ப vijay பண்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பழைய ஒரு பழமொழி தான் ஞாபகத்துக்கு வருது, பாட்டு.
ம். ம்.
ஏன்னா வந்து திமுகவை பகைச்சிக்கிட்டாரு.
ம்.
நான் வந்து vijay அரசியல் மக்களுடைய சப்போர்ட்டு அதெல்லாம் மக்களுடைய தீர்ப்பு. ஒரு அரசியல் செய்யும் பொழுது நீங்கள் வந்து சில நெளிவு சுழிவுகள் அந்த இதெல்லாம் வந்து பார்க்கணும். நாலா பக்கமும் எதிரியை வச்சுக்கிட்டு சினிமாவில் மட்டும்தாங்க நீங்கள் வந்து இந்த பக்கத்துல இருந்து வரணும் நட்டம்னு இப்படி ஆச்சு இப்படி அடிக்கலாம், இப்படி தூக்கி ஒரு பக்கம் பண்ணி பின்னால இருந்து வரணும் இப்படி அடி, இதெல்லாம் சினிமாவில தான் நடக்கும்.
ம்.
அரசியல் களத்தில் அது சாத்தியம் இல்லை.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது நீங்க வந்து என்ன பண்ணணும், நாலா பக்கமும் எதிரிகள் அனுசரணையா இருந்த அதிமுகவே இப்போ வந்து நீங்களா கொண்டு போய் பகைச்சிட்டீங்க.
பகைச்சுக்கிட்டீங்க. ம்.
இப்போ எடப்பாடியார் கேட்கிறாரு, நாற்பத்தோரு பேர் வந்து மரணத்திற்கு காரணமா இருந்து விட்டு கரூர்ல வந்து அங்க போய் கூட விசாரிக்காம ஓடி வந்துட்டீங்களே, பயந்தாங்குழித்தனமாக ஓடி வந்து ஒளிந்து கொண்டீர்களேன்னு கேட்கிற அளவுக்கு அவரை வந்து கேட்க வச்சுட்டீங்க.
ம்.
அமைதியா இருந்தவரை கேட்க வச்சுட்டீங்க, ஆதரவா இருந்தவரை கேட்க வச்சுட்டீங்க.
ம்.
இதான் ஒரு அந்த காலத்துல நந்தவனத்தில் ஓராண்டி அவனால் ஒரு விதமாக குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டு உடை தாண்டி நந்தவனத்தில் ஓராண்டி.
அருமை சார், அருமை. ம்.
கூத்தாடின்னு வேற கரெக்டா வந்துருச்சா?
எல்லாமே வந்துடுச்சு.
அந்த காலத்திலேயே வந்து எல்லாருக்கும் தீர்க்க தரிசனம் நிறைய.
ம்.
எம் ஆர் ராதாக்கு அவர்கள் நடிகவேலுக்கு இருந்த மாதிரி இந்த பாட்டு யாருன்னு தெரியல, எனக்கு தெரியல, இந்த பாட்டை எழுதுனது யாருன்னு எனக்கு தெரியல, அந்த யார் அந்த பாட்டை எழுதினாங்களோ அப்போ இவங்களே தெரிஞ்சிருக்கு.
ம்.
இந்த கூத்தாடி கூத்தாடி இவரை கூத்தாடி நம்ம சொல்லலை, இவர் கூத்தாடி அரசியல் கூத்தாடி தவெக என்கிற அந்த சட்டியை போட்டு உடைத்து விட்டார், அரசியல் சட்டியை.
ம்.
இதுக்கப்புறம் என்ன, தேர்தல் முடிவு வந்த உடனே சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, புத்தி கெட்டதடா, இப்படிதான் வந்து பாட வேண்டிய ஒரு சூழ்நிலை.
அருமை. ம்.
இல்லை நம்ம வந்து ஏன் வந்து இதை வருத்தத்துடன் சொல்கிறோம்னா அவரை கிண்டல் செய்யணும்னு கேலி செய்யணும்னு சொல்லலை. ஒரு அடிப்படை அரசியல்
நாகரீகம்.
நாகரிகம், பண்பு, நுணுக்கங்கள் ஏதாவது சொல்லுவாங்க.
ம்.
ஒன்று சுய புத்தி வேணும், இல்லை சொல் புத்தி. சுய புத்தி இல்லைன்னா கூட பரவாயில்ல, நாலு பேர் விஷயம் தெரிஞ்சவனை ஒன்று ஒன்று தனக்கா தெரியணும், இல்லை தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டுக்கணும்.
ம்.
ரெண்டும் இல்லை, நம்மளை சுற்றி இருக்கிறதெல்லாம் வந்து நம்மளோட மோசமாக இருக்கு.
இந்த படத்துல வர மாதிரி சுத்தி இருக்கிறது எல்லாமே ஜோக்கரா இருந்தா என்னென்ன பண்றது?
ஆமாம், ஏங்க பன்னெண்டு சீட் நீங்கள் ரம்மி ஆடும்போது பதிமூணு சீட்டு வச்சு ஆடுறீங்கன்னா பதிமூணும் ஜோக்கரா இருந்தா எப்படிங்க ஆடுறது?
ம். ம். <laughs>
நானும் வந்து ஏதோ ரம்மி சீட்டு பொழுது போலன்னா விளையாடுறோம்னா பதிமூணும் ஜோக்கரா இருந்தா எப்படிங்க சீட்டு விளையாடுறது?
ஆ. ம்.
ஒன்றாவது ஒரிஜினல் செட்டு வேண்டாமா?
ம்.
அதுதான் நம்ம பார்த்து வருத்தப்படுறது.
போக போக அவரும் வந்து கற்றுக்கொள்வார் என்று நாம் நம்புவோம். ஏன்னா எல்லாருமே நல்லா வரணுன்றதுதான் நம்மளுடைய எண்ணம்.
ம்.
புதிதானவர்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்பதும் நம்மளுடைய எண்ணம். இவர் இவங்களே தான் இருக்கணும், அவங்களே தான் இருக்கணும் நம்ம பொதுவாக சொல்லலை. வாய்ப்பு இருப்பவர்கள் வரலாம். ஆனால் அந்த வாய்ப்பை வந்து நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான்.
நிச்சயமா சார். ம்.
பார்ப்போம், நல்லபடியாக நடக்கும் என்று நம்புவோம்.
நிச்சயமா சார். மக்களுக்காக வரி பணத்தை கூட கட்டாத ஒருத்தர் எப்படி மக்கள் தலைவரா வருவாருன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய நேரத்திற்கு நன்றி சார். வாசகர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகள் சார்.
நன்றி, வணக்கம்.